தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சிறு கிராமங்களான தீராத்திக்குளம், அரசர்குளம், வல்லக்குளம், கருங்குளம், வெட்டிக்குளம், கிளாக்குளம், முத்தாலங்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறார் கள்ளவாண்ட சுவாமி. ராமாயண காலத்தில் வானரப்படையின் தலைவனான வாலியை ராமபிரான் மறைந்திருந்து வதம் செய்வார். அதற்கு பிராயச்சித்தமாக கிருஷ்ணர் அவதாரத்தில் கள்ளவாண்ட சுவாமி என்ற பெயரில் கோவில் கொண்டு சுடுசோற்றை உடலில் பூசிக்கொள்வதாக ராமபிரான் வாலிக்கு வாக்களித்ததாக புராண வரலாறு கூறுகிறது. வாலியின் வதம் காட்டுப்பகுதியில் திறந்த வெளியில் நடந்ததால் இக்கோவிலும் அனைத்து கிராமங்களிலும் ஒதுக்குப்புறமாக திறந்த வெளியிலேயே அமைக்கப்பட்டுள்ளது. மண்டபம், கோபுரம் என எந்த அமைப்புகளும் இக்கோவிலில் காணப்படாதது தனி சிறப்பு. இக்கோவிலில் மூலவராக கள்ளவாண்ட சாமியும் பரிவார தெய்வங்களாக சிவபெருமான், பார்வதி தேவி, பத்ரகாளியம்மன், கழுகுமரத்தம்மன் என பலதரப்பட்ட தெய்வங்கள் வீற்றிருந்து அருள் புரிகின்றனர். மண் அல்லது சிமெண்டால் கட்டப்பட்டிருக்கும் சுவாமி பீடங்கள் சுமார் 7 முதல் 9 அடி வரையில் காணப்படுகிறது. பக்தர்கள் தலையை மேலே தூக்கித்தான் சாமியை தரிசிக்க வேண்டும் என்பது இக்கோவிலில் மற்றொரு சிறப்பு. இக்கோவில்களில் பெரும்பாலும் ஆண்டுதோறும் சித்திரை அல்லது ஆவணி மாதங்களில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். செவ்வாய், புதன் என 2 நாள்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டுச் செல்வர். திருவிழாவை முன்னிட்டு கோவிலில் அலங்கார பந்தல் அமைத்து கிராமம் முழுவதும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரித்து ஊரே களைகட்டி காணப்படும். முதல் நாளான செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு அல்லது கடல் உள்ளிட்ட புண்ணிய தீர்த்தங்களில் குடங்களில் தீர்த்தம் எடுத்து ஊர்வலமாக கோவிலுக்கு வருவர். அப்போது சீலைப்பெட்டி எனப்படும் சாமியின் அலங்கார பொருள்களையும் எடுத்துச் செல்வர். பின்னர் சுவாமிக்கு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அப்போது மேளதாளங்கள் இசைக்க பக்தர் ஒருவர் ஆக்ரோஷமாக சாமியாடி அருள்வாக்கு சொல்வார். தொடர்ந்து இரவு 8 மணிக்கு மேல் திருவிழா மீண்டும் தொடங்கும். அப்போது சாமிக்கு வண்ண வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு கள்ளவாண்ட சாமிக்கு வெள்ளை வேட்டி, சிவபெருமானுக்கு காவி வேட்டி, பார்வதி மற்றும் பத்ரகாளி அம்மனுக்கு பட்டுச் சேலை உடுத்தி அலங்காரம் செய்வர். பின்னர் சாமி முன்பு தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, இளநீர், சர்க்கரை பொங்கல் உள்ளிட்டவை படைப்பர். மேலும் சாமியின் பீடத்தின் அருகே அரிவாள், ஈட்டி உள்ளிட்ட ஆயுதங்களை வைத்து நள்ளிரவு 12 மணிக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். அப்போது மேளதாளத்தின் இசை முழங்க பக்தர் ஒருவர் ஆக்ரோஷமாக சாமி ஆடுவார்.
தொடர்ந்து வெற்றிலை பாக்கை வேட்டில் வைத்து அதனை சாமியாடியின் இடுப்பில் கட்டி விடுவர். பின்னர் பக்தர்கள் வேட்டை மாலை எனப்படும் நறுமண பூக்கள் கொண்ட மாலைகளை சாமியாடியின் கழுத்தில் போட்டு அரிவாள், ஈட்டி, ராட்சத தீப்பந்தம் ஆகியவற்றை கையில் கொடுத்து வேட்டைக்கு அனுப்புவர். நடுச்சாமத்தில் நடைபயணமாக காடு சுற்றி பார்க்கச் செல்லும் சாமி பல கிலோமீட்டர் தூரம் காட்டுப்பகுதியில் சுற்றி திரிவார். அப்படி செல்லும் சாமி மொத்தம் 3 இடங்களில் பனை மரத்திற்கு அருகே வெற்றிலை, பாக்கு, மாலை ஆகியவற்றை வைத்து படப்பு போடுவார். பின்னர் அதில் ஒரு வெற்றிலை பாக்கை எடுத்து வாயில் போட்டு மென்று உமிழ்வார். இந்த பூமாலை மற்றும் வெற்றிலை பாக்கை யாரேனும் எதிர்பாராத விதமாக கண்டெடுத்தால் அவரது குடும்பத்திற்கு செல்வச் செழிப்பு உண்டாகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்து வருகிறது. சாமி காடு சுற்றி பார்க்க சென்ற நேரத்தில் கோவிலில் பக்தர்கள் 20க்கும் மேற்பட்ட ராட்சத மண்பானைகளில் பொட்டு வைத்து அதில் பச்சரிசி தண்ணீரிட்டு பனை ஓலையால் தீயிட்டு கொதிக்க வைப்பர். தண்ணீர் விரைவில் கொதிப்பதற்காக பக்தர்கள் போட்டி போட்டு தீ போடுவர். அப்போது தீஜ்வாலைகள் 6 அடி உயரத்துக்கு மேல் எழும்பும்.
உலகத்தை காப்பதற்கு ஒரு குடையாக பிடித்தீரையா, நாட்டை காப்பதற்கு நாராயணா எங்கேயா.
இதற்கிடையே காடு சுற்றி பார்க்க சென்ற சாமி மிகுந்த களைப்போடு வருவார். அவரின் தாகத்தை தீர்க்க பக்தர்கள் பனை ஓலையால் செய்யப்பட்ட பட்டையில் தண்ணீர், பானகரம், பால், பழம் உள்ளிட்டவற்றை கொடுத்து சாமியை ஆசுவாசப்படுத்துவர். பின்னர் சாமி தென்னம்பூவால் பானையில் உள்ள சுடுசோற்றை உடலில் பூசிக்கொள்ளும் வினோத நிகழ்வு நடைபெறும். அனைத்து பானைகளிலும் உள்ள சுடுசோற்றை உடலில் பூசிக்கொள்ளும் நிகழ்ச்சியை பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு கண்ணிமைக்காமல் பார்ப்பர். கள்ளவாண்ட சாமிக்கு வேட்டை பானை போடுவதாக வேண்டிக் கொண்டால் விவசாயத்தில் அதிக மகசூல், கல்வியில் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.
சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெறும் இந்நிகழ்ச்சி முடிந்து சாமி பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறுவார். பின்னர் மறுநாள் காலையில் சாமிக்கு கிடா வெட்டி படையலிட்டு பக்தர்கள் அங்கேயே சமையல் செய்து சாமியை வழிபடுவர். அவ்வாறு வழிபடும் பக்தர்களுக்கு கஷ்டங்களை போக்கி நல்வாழ்க்கை அருள்கிறார் கள்ளவாண்ட சாமி. இத்தகைய சிறப்புமிக்க தெய்வமாக விளங்கும் கள்ளவாண்ட சாமி கோவிலுக்கு நாமும் நேரில் சென்று வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் பெறுவோம். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக மகாராஜா பால்ராஜ்.